அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர்வக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு தோட்டத்தில் இருக்கோம். இப்போ இந்த காண்டாமிருக வண்டுக்கு நம்ம இன்ஃபினிட்டி ப்ராடக்டை வந்து எப்படி போடணும்னு சொல்லியிருந்தோம். அதை ஒரு தடவை செஞ்சே காமிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தில் வேலை செய்யும் நம்ம நண்பர்களோட நிற்கிறோம். இப்போ வந்து அவங்களே வந்து பண்ணுவாங்க, நம்ம அதையே பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து ஆல்ரெடி வந்து அந்த இன்ஃபினிட்டியும் ஃபிடிலிட்டியும் பூச்சி மருந்து நோய் மருந்தும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மில் ஊற வச்சுருந்தாங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒன்று ஒன்று நாலு லிட்ரு மருந்து. அதில் வந்து அது அண்ணன் வச்சுருக்காங்கல்ல, அது வந்து ஒரு லிட்ரு டப்பா. இதை வந்து ஒரு மரத்துக்கு ஒரு லிட்ரு அளவுக்கு ஊற்ற போகிறோம். இப்போ இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் மரம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காண்டாமிருகம் வந்து அட்டாக் ஆகுங்க சார் காமிப்பாங்க. காண்டாமிருகம் வந்து அந்த வி ஷேப்பில் கட் ஆகிருக்கு, காண்டாமிருகம் வந்து இருக்குது. இப்போ இந்த மரத்துக்கு ஊற்ற போகிறோம். அது சின்ன மரம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள மரம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறோம், இப்போ இதான் மரம்னாக்க இங்கே வாங்களேன். இப்போ இதான் மரம்னாக்க அது இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பிடிமான வேர். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிடிமான வேர். இந்த மரம் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக இருக்கிற பிடிமான வேர். இந்த இடத்துல நம்ம ஊற்றக்கூடாது. இங்கேருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு அரை வட்டம் எடுக்கணும். இப்போ தான் அண்ணன் எடுத்தாங்க, அரை வட்டம் எடுத்தாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த வேரை பாருங்க. இதுவா இதுதான் வந்து சாரை உரி நம்ம கொடுக்குற சாரை உறிஞ்சிக்கிற வேர். இது வந்து ரோஸ் கலரில் இருக்கும். இப்போ நீங்கள் எடுக்கிறப்ப என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி அண்ணா நீங்கள் எப்போதும் எடுக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல பிடி பாருங்க. ஒரு இடத்துல ரோஸ் கலரில் இருக்குன்னாக்கா அதுக்கப்புறம் வேர் வந்து அடிபடாமல் மேலாக அப்படியே வந்து எடுத்துருங்க. அந்த ஆழம் தெரிஞ்சு போச்சுல்ல உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த வேர் எதுவும் டேமேஜ் ஆகாமல் பார்த்துங்க. ஒரு அரை வட்டம் மரத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு அரை வட்டம் எடுக்கிறீங்க. எங்கே வேருன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். அக்கா நீங்கள் வாங்கக்கா. இப்போ இதில் வந்து ஒரு லிட்ரு ஊற்றணும். நல்லா கலக்கிட்டு ஒரு லிட்ரு சும்மா அப்படியே இங்கேருந்து இது வரைக்கும் அப்படியே மே மேலாக ஊற்றுங்க. அப்படியே இங்கேருந்து அப்படியே அப்படியே நம்ம வாசம் தெளிக்கிற மாதிரி தெளிங்க. வாசம் தெளிக்கிற மாதிரி ஆ அவ்வளோதான். அப்படியே தெளிச்சுக்கிட்டே வாங்க. அது அது வரைக்கும் வாசம் தெளிக்கிற மாதிரி தெளிச்சா அந்த அந்த வேர் வந்து ரோஸ் கலரில் வேர் இருக்கு இல்லையா, அது அப்படியே வந்து இழுத்துக்கும். அதில் வந்து இப்போ நம்ம அஞ்சு நுண்ணுயிர் வச்சிருக்கோம். அந்த அஞ்சு நுண்ணுயிரும் அந்த மரம் ஃபுல்லாக வந்து உள்ளே போயிடும். காண்டாமிருகம் வண்டி எப்பப்பெல்லாம் கடிக்குதோ அதுக்கு வந்து ஒரு நோயை உருவாக்கி இது சாவடிச்சிடும். ஊற்றிட்டீங்களாக்கா? அவ்வளோதான். இப்போ ஊற்றிட்டோம்னா நீங்கள் வந்து இப்போ எடுத்த மண்ணை நீங்களே அணைச்சி விட்ருங்கண்ணே. இப்போ அண்ணா அணைக்கிட்டோம், நம்ம அங்கே போகலாம். அக்கா இன்னொரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு வாங்க. அந்த சின்ன மரத்துக்கு வேர் எங்கே இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. அக்கா வாங்க. அண்ணா இங்கே வாங்கண்ணே.
இப்போ இந்த அண்ணன் தான் வந்து இந்த இதில் எடுத்தாங்க. இது ரொம்ப சின்ன மரம், ஒரு வருஷம் மரம் தான் அது. இப்போ இந்த பக்கம் எடுத்து பார்த்தோம், இல்லைன்னா இந்த பக்கம் எடுத்து பார்த்தோம் வேறு எதுவுமே இல்லை. இப்போ அதனால வந்து அண்ணன் வந்து இந்த பக்கெட்டை எடுத்திருக்காங்க. ஏன்னா சின்ன மரமாக இருக்கிறதுனால வேறு பக்கமாக இருக்கு. இப்போ இங்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காமி பாருங்க, இந்த இந்த இடத்துல வந்து இந்த இதுதான் வந்து சாரை உரியிற வேர், இந்த வேறு, இந்த இந்த வேறு, இதை பாருங்க ரோஸ் கலர்ல இருக்கு பாருங்க இந்த வேறு, இதெல்லாம் வந்து சாரை உரியிற வேறு. இங்கனக்குள்ள இருக்கிறது வந்து பிடிமான வேர். இப்போ நீங்க இந்த இடத்துல ஊத்துங்கக்கா, அது வாசம் தெளிக்கிற மாதிரி. ஆக்சுவலாக சின்ன மரத்துக்கு தான் நம்ம டோசேஜ் அதிகமாக ஊற்றணும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு லிட்ரு இந்த டப்பா வந்து ஒரு லிட்ரு கணக்கு வச்சு நம்ம வந்து ஒரு லிட்ரு ஊற்றுறோம்.
நல்லா தெரியுதுங்க சார்.
நல்லா நல்லா தெளிச்சு விடுங்க. இந்த வேர்லாம் இருக்கு பாருங்க, அந்த வேறு இடத்துல தெளிச்சு விட்டீங்கன்னா அது அப்படியே உள்ளே போயிடும். இப்போ நீங்கள் மண்ணை அணைச்சி விடுங்கண்ணா, அப்படியே மேலாக அணைச்சி விட்டீங்கன்னா அந்த நுண்ணீர் வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், இவ்வளோதாங்க்கா. இப்போ தெரியுதா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்க, இதுதான் காண்டாமிருகவண்டோட அறிகுறி. கடிச்சு விட்டுருக்கு பாருங்க. அதாவது குருத்தா இருக்கும் போது ஒரு பேப்பரை நாலாக மடிச்சுட்டு அதில் பத்தா மடிச்சுட்டு ஒரு குருத்தா ஒரு கிள்ளி விடுறோம்னு வைங்களேன், பேப்பரை விரிச்சோம்னா அப்படியே நிறையா ஓட்ட ஓட்டையே தெரியும். அந்த மாதிரி இது வந்து காண்டாமிருகண்டோட அறிகுறி. இப்போ அந்த அந்த மரத்தில் பாருங்க, அந்த அந்த இடத்துல தெரியுது பாருங்க, கத்திரிக்கோலால கட் பண்ண மாதிரி இருக்கா? இதான் இங்கன ஒரு இலை பாருங்க, கத்திரிக்கோலால கட் பண்ண மாதிரி இருக்கா? இதெல்லாம் வந்து காண்டாமிருகண்டோட அறிகுறி. இப்போ அதுக்கு தான் வந்து நம்ம இதை கொடுக்குறோம். இது சிவப்பு கூன் வண்டுக்கும் ஓரளவு கேட்கும், புதுசாக கேட்காது. இந்த கருப்பு கலரில் கா காண்டாமிருகம் வண்டு அதுக்கு வந்து நல்லா கேட்கும். இதுதான் வந்து செய்முறை விளக்கம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இங்கே உங்க உங்கள் பண்ணையில் இருக்க மொத்தம் எல்லாத்துக்கும் நீங்களே போட்டுருவீங்களா?
போட்டுருவோம் சார்.
போட்டுருவீங்களாம்மா? நீங்கள் போட்டுருவீங்களாம்மா? சரி, ஓகே, மிக்க நன்றி, thank you.